ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
சென்னையை அடுத்த கேளம்பாக்கத்தில் உள்ள இறையிறக்க ஆண்டவர் தேவாலயத்தில் பட்டப்பகலில் உண்டியலில் உள்ள காணிக்கைகளை திருடி இடுப்பில் மறைத்து வைத்துக் கொண்டு தப்பியோடிய மூவர் கும்பலை பொதுமக்கள் விரட்டி பிடித்து அடித்து உதைத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர்.
வாட்ச் ஆகுது.
கேட்டு வாசல் தான் சொல்லிடுறாரு, ஆள் வர சொல்லிடுறாரு.
போட்டோ மூணு பேர் நில்லுவா.
வேற எங்க இது பாரு. இதோ, இதோ, வர, வர, வர.
தப்பா பேசுங்களா?
டேய் டேய் டேய்
உட்கார உட்கார டேய் உட்கார.
உட்கார, ஏந்திரா, இப்படி உட்கார.
உட்கார, இப்படி உட்கார. நீ எதுக்கு வந்த? எத்தனை வண்டி இல்லை, எங்க போய் திட்டிக்கிறீங்க?
இப்ப நீங்க எவனே தெரியாது, இந்த மாதிரி கோயில் கட்டியிருக்காங்க, போய் பாருங்க.
உங்களுக்கு அவங்க சம்மந்தம் இல்லையா? எத்தனை வாட்டி இது?
யாருன்னே தெரியாது.
இல்ல இல்ல, அது விசாரிக்கும் போது தெரியும்.
சரி, ஃபர்ஸ்ட்
பெரிய கோயில் கட்டியிருக்காங்க, போய் பார்த்து வந்தேன், அவ்வளவுதான்.
நீங்களே சாவடிக்கணும் உங்களை. எவ்வளோ துட்டு எடுத்து வச்சுறாங்க.
எப்படி இது யாருமே?
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.